தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் அதிபர் இடையே நடந்த இருதரப்பு பேச்சுவார்த்தையின் போது இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. 2 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்றுள்ளார். அபுதாபி சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடியை ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் முகமது பின் சாகித் அல் நஹ்யான் நேரில் வரவேற்றார். அதைத் தொடர்ந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் முகமது பின் சையத் அல் நஹ்யான், ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்ட இருதரப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்திய தரப்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு நாட்டு உறவுகள் மற்றும் வளர்ச்சி குறித்து பேசப்பட்டது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையேயான முதலீடுகளை மேம்படுத்துதல், வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பிற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது.